ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தரோவென்றால் தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். ஆபகூக் ரெண்டு இருபது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த பரிசுத்தமான ஓய்வு நாள் தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நம்ம எல்லோருக்கும் ஒரு மனமகிழ்ச்சியின் நாளாய் இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, அதிகாலையில் எழுந்து அவருக்கு சந்திக்கும்படியாக, அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளும்படியாக, பாடல் வழியாக, சாட்சியின் வழியாக, தேவனுடைய சத்தத்தை வேத வசனத்தின் வழியாக கேட்கும்படியாய் நாம் அவருடைய சமூகத்திற்கு செல்கிறோம். வேத வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தமது பரிசுத்த ஸ்தலத்திலே, அதாவது ஆலயத்திலே இருக்கிறார். அப்ப அவரை தொழுது கொள்ள நீங்களும் நானும் கடந்து செல்கிறோம். அநேகர் அநேக விதமான நிலைகளில் செல்கிறார்கள். இன்னைக்கு ஆண்டவர் என்கிட்ட என்ன பேச போகிறார்? என்னுடைய பலவீனத்திற்குள்ள எனக்கு சுகம் கிடைக்குமா? நாங்கள் இந்த காரியத்தை செய்யலான்னு இருக்கிறோம், இதற்கு ஆண்டவர் என்ன செய்ய போகிறார், என்ன சொல்ல போகிறார், எப்படி நடத்த போகிறார்? ஆண்டவருடைய மெல்லிய சத்தத்தை கேட்க வேண்டும், ஆண்டவருடைய ஆறுதலான வார்த்தைகளை கேட்க வேண்டும், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஆண்டவருடைய தொடுதலை உணர வேண்டும் என்று அநேக எண்ணங்கள்ல நாம் ஆலயத்துக்கு சென்று அவருடைய சமூகத்தில் நாம் காத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வேத வசனம் இப்படியாக கூட சொல்லுகிறது, கர்த்தருக்கு அவருடைய நாமத்துக்குரிய மகிமையை நீங்க என்ன பண்ணுங்க, செலுத்துங்க என்று சொல்ற. அப்ப தேவ பிள்ளைகளா நீங்களும் நானும் ஆலயத்துக்கு போகிறது மாத்திரம் அல்லாமல் அவருடைய நாமத்துக்குரிய மகிமையும் கனத்தையும் நாம் செலுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். அவரை ஆராதிக்கிறவராய் இருக்க வேண்டும். அவருடைய நாமத்திற்கு கனமும் மகிமையும் உடையவர்களாய் அல்லது கொடுக்கிற பிள்ளைகளாய் நீங்களும் நானும் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் வசனம் சொல்லுகிறது, பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், பூலோகத்தாரே நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பதாக நடுங்குங்கள். ரெண்டு விஷயங்கள் சொல்றாரு. நாம் எல்லோரும் என்ன பண்ணணுமா, பரிசுத்த அலங்காரத்துடனே அவரை தொழுது கொள்ள வேண்டும். யார் யாருன்னா, நாளைக்கு சண்டே, நம்ம நாளைக்கு ஆண்டவர் ஆராதிக்க போகிறோம். இன்றைக்கு என்னை நான் பரிசுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். இன்றைக்கு என்னுடைய சரீரத்தை நான் பரிசுத்தத்தோடு கூட அலங்கரித்து கொள்ள வேண்டும், அழகுபடுத்த வேண்டும் என்று நாம் எத்தனை பேர் நினைக்கிறோம்? வேதவசனம் சொல்லுகிறது, உங்களை பரிசுத்தத்தோட, பரிசுத்த அலங்காரத்தோட நீங்கள் அவரை என்ன பண்ணுங்க, தொழுது கொள்ளுங்க. அதுக்கப்புறம் சொல்றாங்க, அவருக்கு முன்பதாக நடுங்குங்கள் என்று சொல்றாங்க. ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய சமூகத்திற்கு முன்பதாக போகும் பொழுது நாம் பயபக்தி உடையவர்களாய் தேவனை பார்க்கும்பொழுது நாம் பயந்து, ஆண்டவரே உமக்கு முன்பதாக நான் ஆண்டவரை நடுங்கி நிற்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் வானங்களை உண்டாக்கினவர், மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது, வல்லமையும் மகத்துவமும் அவர் பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ளது என்று. ஆம் பிரியமானவர்களே, இவைகளை எல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அந்த உன்னதமான தேவனை நீங்கள் தொழுது கொள்ளும் பொழுது அவரை அவருக்கு செலுத்த வேண்டிய கனத்தையும் மகிமையும் நீங்கள் செலுத்த வேண்டும். அதே விதமாக பரிசுத்த அலங்காரத்தினுடனே அவரை நீங்கள் தொழுது கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்லாமல் அவருடைய சமூகத்தில் நாம் நிற்கும்போது கர்த்தருடைய சமூகத்தில் நிற்கிறேன் என்ற அந்த பயத்தோடு பக்தியோடு நாம் இருக்க வேண்டும். இப்படியாக கர்த்தரை நீங்கள் தொழுது கொள்ளும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். முதலாவதாக அவர் அந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், அவர் அந்த பரிசுத்தமான ஸ்தலத்தில் வாசம் பண்ணுகிறார் என்பதை உணர்ந்து நீங்கள் அவரை தொழுது கொள்ளும் பொழுது உங்களுடைய எல்லா நிலைகளிலும் அவர் உங்களுக்கு விடுதலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து ஆலயத்திலிருந்து வெளியே வரும்போது ஒரு பெரிய சமாதானத்தை ஆண்டவர் நமக்கு தருவார். இன்னைக்கு நீங்கள் எப்படி சென்றிருக்கிறீங்க? உங்களை பரிசுத்தத்தோடு கூட நீங்கள் அலங்கரித்திருக்கிறீங்களா? அவருக்கு செலுத்த வேண்டிய கனத்தையும் மகிமை நீங்கள் செலுத்துறீங்களா? அவரை நீங்கள் மகிமைப்படுத்துகிற விதமாக நீங்கள் இருந்தீங்களா என்பதை உணர்ந்து உங்களை ஒரு விஷயம் நீங்கள் ஆராய்ந்து பார்த்து, ஆண்டவரே நான் உம்மை துதிக்கிற மகனாய், உமக்கு கனமும் உமக்கு மகிமையும் உமக்கு எல்லாவற்றையும் செலுத்துகிற மகளாய் மகனாய் என்னை மாற்றுங்க என்று சொல்லி நம் கர்த்தரிடத்தில் நம்மை நாமே தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம், ஆமாண்டவரே, உம்முடைய ஆலயத்திற்கு நாங்கள் செல்லும் பொழுது வீண் கதைகளையோ வீணான காரியங்களோ ஆண்டவரே மற்ற ஆண்டவரே கோபமோ எரிச்சலோ இப்படிப்பட்ட பகை உணர்வோடு கூட பய உணர்வோடு கூட ஆண்டவரே நாங்கள் செல்லாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளாய் நாங்கள் ஆண்டவரே பயத்தோடும் பக்தியோடும் ஆண்டவரே சென்று உம்முடைய ஆலயத்தில் நீர் இருக்கிறீர் என்பதை உணர்ந்து ஆண்டவரே எங்களுடைய நிலைகளில் எல்லாவற்றையும் நாங்கள் சரி செய்து கொண்டு ஆண்டவரே உம்முடைய இர உம்முடைய சமூகத்திலிருந்து இரக்கத்தையும் தயவையும் ஆசீர்வாதத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எங்களை நாங்களே பரிசுத்தத்தோடு கூட அலங்கரித்து உமக்கு முன்பதாக பரிசுத்தமாய் நிற்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.